அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாஜிகளுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை சொல்லிட்டு வர்ற வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது, நாம எப்பேற்பட்ட இடங்களுக்கு போறோம் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த இடங்களுடைய மதிப்பை நம்மளுடைய செயல்கள்னால கெடுத்துறாம நாம பார்த்துக்கணும். மக்கான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காபத்துல்லால நாம தொழக்கூடிய ஒரு தொழுகைக்கு ஒரு லட்சம் நன்மை கிடைக்குது. மதீனால நாம தொழக்கூடிய ஒரு தொழுகைக்கு ஆயிரம் நன்மை கிடைக்குது. மஸ்ஜிதே குபா, மதீனால இருக்கக்கூடிய குபா பள்ளி வாசல்ல போய் ரெண்டு ரக்காத் தொழுதோம் அப்படின்னா ஒரு உம்ரா செஞ்ச நன்மை கிடைக்குது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல கூட சொல்லுவாங்க, நீங்க நன்மையை நாடி புறப்பட்டு போறதா இருந்தா, டிராவல் பண்றதா இருந்தா இந்த மூணு இடங்களுக்கு போங்க. ஒன்னு மக்கா, இன்னொன்னு மதீனா, இன்னொன்னு பைத்துல் முகத்தஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடங்களுடைய மதிப்பை எந்த வகையிலையும் நாம கெடுத்துடக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்று நபர்கள் அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரியவர்கள் அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. ஒன்னாவது, ஹரம் ஷரீஃப்ல அநியாயமான முறையில் தவறு செய்பவர், பிறருக்கு அநீதம் இழைக்கக்கூடிய நபர். ரெண்டாவது, ஹரம் ஷரீஃப்ல ஐயாமுல் ஜாஹிலியா அறியாமை கால நடவடிக்கைகளை ஃபாலோ பண்றவர். மூணாவது, எந்த காரணமும் இல்லாம, தக்க காரணம் இல்லாம ஹரம் ஷரீஃப்ல ஒருத்தரை கொலை பண்றவர் அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, இந்த மூன்று நபர்களும் அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரியவர்கள், ஹரம் ஷரீஃப்ல இது மாதிரி கேவலமான செயல்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ல புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்குது. எனவே இந்த இடங்களுடைய கண்ணியத்தை நம்மளுடைய செயல்கள்னால நாம கெடுத்துடாம எப்படி அந்த இடங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமோ தக்க மரியாதை கொடுத்து அந்த இடங்களுடைய மதிப்பை உணர்ந்து நாம நன்மைகளை சம்பாரிச்சிட்டு வரணும். அல்லாஹு தாலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.